Soda, baking powder, sugar கால் ஸ்பூனு சேர்த்துடலாம். பால், ஆயிலு, சாக்கோ பவுடர் இதெல்லாமே கால் கால் பவுலு. முக்கால் பவுல் முக்கால் டம்ளர் வந்துட்டு நமக்கு மாவு எடுத்துக்கணும். மைதா மாவு, ரெண்டு முட்டை. அந்த ரெண்டு முட்டையும் வந்து நல்லா என்ன பண்ணிக்கோங்க, பீட் பண்ணிக்கோங்க. அது நல்லா வந்து பபுள்ஸ் பபுள்ஸாக வரணும் நல்லா. அந்த அது வரலையும் நீங்கள் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு குக்கிங் ஆயில் மட்டும் தான் சேர்க்குறேன், பட்டர் சேர்க்கலை. பட்டர் சேர்க்கணும் அப்படின்னா இந்த பக்கம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பட்டர் சேர்த்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ வந்து வெனிலா எசன்ஸ் அதில் விட்டு அதில் கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணிப்போம். அந்த கால் பவுலு மில்க்கு, கால் பவுலு ஆயில் அதையும் விட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் முக்கால் டம்ளர் மைதா மாவு எடுத்துருக்கிறதுனால கால் டம்ளர், அந்த முக்கால் டம்ளர் அளவில் வந்து கால் டம்ளர் ஆயில், கால் டம்ளர் மில்க் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம அந்த choco powder, baking soda, baking powder, salt எடுத்து வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையும் அந்த மாவில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுப்போம். நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணும்போது தான் நமக்கு அந்த கேக் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த எக்கை பீட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் நமக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது அந்த சுகர் வந்து முக்கால் டம்ளர் எடுத்துருக்கோம்ல, அதை நம்ம மிக்சியில் ப பொடிச்சு எடுத்து வச்சுருக்கதை அந்த மாவில் சேர்த்து, அந்த முட்டையில் சேர்த்து அதை நல்லா என்ன பண்ணுங்கள், பீட் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. அது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம அந்த மாவு வச்சுருக்கோம்ல, மிக்ஸ் பண்ண மாவு, சாக்கோ பவுடர், அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுங்கள், மிக்ஸ் பண்ணுங்கள். முழுசும் நம்ம போட்டோம் அப்படின்னா அது கட்டி கட்டியாக திப்பி திப்பியாக வந்துடும். அதனால் பொறுமையாக அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மிக்ஸ் பண்ணுவோம். இந்த மிக்சிங்கில் தான் அந்த சாஃப்ட் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ அந்த நமக்கு வந்து அந்த சாக்லேட் கேக்கு அதை ஊற்றி வைக்கிறதுக்கு, மிக்ஸ் பண்ண மாவை ஊற்றி வைக்கிறதுக்கு அந்த பவுலில் வந்து ஆயில் தடவிக்கோங்க. பட்டர் தடவினாலும் பட்டர் தடவிக்கலாம். நான் ஆயில் தான் தடவிக்கிறேன், நான் பட்டர் சேர்க்கலை. அதில் கொஞ்சம் மைதா மாவு போட்டு அதை அப்படியே கொஞ்சம் தட்டி விடுங்க. பாருங்கள், அது நல்லா எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த பவுலில் வந்து பவுலில் உள்ள மாவை வந்து இதில் மாற்றி வச்சுப்போம். இப்போ வந்து நம்ம நான் வந்துட்டு த்ரீ மினிட்ஸ் கேக் தான் உண்டாக்குறேன். ஓவனில் வைக்கலை, மைக்ரோவேவில் வைக்கிறேன். இப்போ மைக்ரோவேவில் வச்சோம் அப்படின்னா நமக்கு த்ரீ மினிட்ஸ் போதும். த்ரீ மினிட்ஸ்லேயே நமக்கு ரெடி ஆகிடும். அதனால் சாஃப்டாக கிடைக்கும். உங்களுக்கு வேணால் நட்ஸு அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் த்ரீ மினிட்ஸ் வச்சுட்டேன். ஓவனில் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வைக்கணும். அது வந்துட்டு நீங்கள் அந்த அலுமினிய பவுல் இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், வைக்கணும். வச்சிங்க அப்படின்னா அதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும் உங்களுக்கு டைமு. பாருங்கள், த்ரீ மினிட்ஸில் நமக்கு கேக் ரெடி ஆயிடுச்சு.
கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் நமக்கு கமத்து எடுத்து அதை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் அதை நம்ம பீஸ் பீஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுப்போம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது, பார்க்கவும் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே நல்லா வெந்துருச்சு. அது த்ரீ மினிட்ஸ் தான் உங்களுக்கு போதும். அதை அந்த பீஸ் பாருங்கள், அந்த பீஸ் வந்து அப்படியே நல்லா ஹோல் ஹோலாக வந்திருக்கு பாருங்கள். அப்படி இந்த ஹோல் ஹோலாக வந்துருச்சு அப்படின்னா நல்லா சாஃப்டாக இருக்குன்னு அர்த்தம். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம டக்குன்னு உண்டாக்கி கொடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக வச்சுக்கலாம்.